எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ரேவதி கிச்சனுக்கு உங்களை இன்வைட் பண்ணுறேன். மீன் குழம்பு வச்சிட்ருக்கிறேன். இதில் இந்த கரைசலை என்னென்ன போட்டேன்னா, புளி, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு, நாலு தக்காளி நாலு தக்காளி கொஞ்சம் வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், நாலு தக்காளி, கொஞ்சம் சீரகம், இதெல்லாத்தையும் நல்லா எண்ணெய் விட்டு வதக்கிட்டு அதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். புளிக்கரைசலோட ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு கால் மூடி தேங்காவை கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு தேங்காவை அரைச்சி எல்லாத்தையும் கிளியராக குழம்பு பாணியில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. அந்த மிளகா வாசனை, மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், மீன் வந்து வெலை மீன் வாங்கி வச்சுருக்கேன். வெலை மீனை நல்லா ஒரு பத்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி இப்போ மஞ்சத்தூள் போட்டு டிப் பண்ணி வச்சுருக்கிறேன். சரியா? இப்போ அடுத்தது குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. ம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ஃபிஷ்ஷை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த குழம்புல போட வேண்டியது தான். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இருந்தால் போதும். என்ன பண்ணலாம், நல்லா மீன் வெந்துடும். மீன் வெந்ததுக்கப்புறம் எடுக்க வேண்டியது தான். எடுத்துட்டு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, வெலை மீன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிலோ ஒரு ஒன்லி ஒரு த்ரீ எயிட்டி ருபீஸ் தான். அவங்களே கட் பண்ணி அழகாக கொடுத்துடுவாங்க. ம் இந்த குமரன் நகரில் ஒரு ஃபிஷ் கடையில் தான் நான் இந்த மாதிரி ஃபிஷ் வாங்குவேன். சொன்னால் போதும், கட் பண்ணி அழகாக க்ளீன் பண்ணி நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுத்துருவாங்க. பாருங்கள், வெலை மீன் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஒரு இந்த கவிச்சி வாடை எதுவுமே இல்லை. சரியா? சாப்பிட வரீங்களா? சாப்பிட வரீங்களா? ம்.
நல்லா ஒரு ஒரு மீனாக அழகாக எடுத்து போட்டு நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டு ஒரு எல்லா மீனும் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு குழம்பை இறக்க வேண்டியது தான். இறக்கும் போது நான் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுவேன். ம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? சூப்பராக இருக்கா? Thank you for வாட்சிங்.